This video is sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to Tamil Book Reading. இன்றைக்கி நம்ம பா காப்பிகேட் மார்க்கெட்டிங் அந்த புத்தகத்தை பார்த்துட்ருக்குறோம் டே பை டே. இதில் வந்து இரண்டாவது டாப்பிக்கான மெய்யான செல்வம் எது அப்படிங்கிற டாபிக் கீழே என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கலாம். உங்களுடைய நேரத்தை புத்திசாலித்தனமாக செயலாடு செயல் செலவிடுங்கள் அப்படிங்கிற டாபிக் கீழே பெரும்பாலான மக்கள் உண்மையான செல்வம் என்பது பௌதீக பொருள்களை வாங்குவதற்கு தேவையான ஏராளமான பணத்தை கொண்டிருப்பது என்றே நினைக்கின்றனர். ஆனால் உண்மையான செல்வம் என்பது அதிகமான பொருள்களை வாங்குவது பற்றியது பற்றியது அல்ல. மாறாக நீங்கள் விரும்புபவற்றை செய்வதற்கு அதிகமான நேரத்தை கொண்டிருப்பது என்பதை விவேகமானவர்கள் புரிந்து கொண்டுள்ளார்கள். இதை பற்றி கொஞ்சம் சிந்தியுங்கள். நீங்கள் வயதாகி நரை விழுந்து ஒரு மருத்துவமனையின் நுழைவாயிலில் உள்ள வராண்டாவில் அமர்ந்து கொண்டு நீங்கள் எவ்வாறு உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்தீர்கள் என்று ஆழ்ந்து சிந்தித்து கொண்டிருக்கும் போது நீங்கள் எதை பற்றி அதிகமாக வருத்தப்படக்கூடும்? விலை உயர்ந்த ஒரு வீட்டை வாங்க முடியவில்லை என்பது பற்றியா? அல்லது உங்கள் குழந்தைகள் சிறியவர்களாக இருந்த பொழுது அவர்களுடன் அதிக நேரம் செலவிட்டிருக்கலாமே என்ற ஆதங்கத்தை பற்றியா? நீங்கள் எதை பற்றி அதிகமாக வருத்தப்படக்கூடும்? அலுவலகத்தில் நீங்கள் விரும்பிய அந்த பதவி உயர்வுக்காக நாள் முழுவதும் வேலை செய்ய முடியாததை குறித்தா? உங்களுடைய அருகாமை தேவைப்பட்ட சமயத்தில் உங்கள் பெற்றோர்களுடனும் நண்பர்களுடனும் அதிக நேரத்தை செலவிட முடியவில்லை என்பது குறித்தா? நம்மிடம் உள்ளதிலேயே மிகவும் விலை மதிப்பற்ற பொருள் நேரம்தான். அது தங்கத்தை விட மிக மதிப்பு வாய்ந்தது. ஏனெனில் அது ஒரு முறை போய்விட்டால் நீங்கள் அதை திரும்ப பெற முடியாது. நீங்கள் உங்களுடைய காரை சேதப்படுத்திவிட்டால் வேறொரு காரை வாங்கிக் கொள்ளலாம். உங்கள் வேலையை இழந்துவிட்டால் வேறொரு வேலையை தேடிக்கொள்ளலாம். ஒரு தவறான முத முதலீட்டில் பணத்தை இழந்துவிட்டால் அதிக பணத்தை சம்பாதித்து கொள்ளலாம். ஆனால் நீங்கள் தொலைத்துவிட்ட அல்லது முறை தவறி செலவிட்டுவிட்ட நேரத்தை உங்களால் எப்பொழுதுமே திரும்ப பெற முடியாது. முடியுமா உங்களால்? ஒரு முறை போய்விட்டால் நேரம் போனதுதான். ஒரு பண்டைய சீன பழமொழி இதை அழகாக கூறுகின்றது. ஒரு கணத்தை வீணாக்குவதை விட உங்களுடைய செல்வம் அனைத்தையும் ஆழமான கிணற்றில் போட்டுவிடுவது சிறந்தது.
அதனால்தான் உண்மையான செல்வம் என்பது விரும்பியவற்றை விரும்பிய நேரத்தில் செய்வதற்கு போதுமான பணத்தையும் போதுமான நேரத்தையும் கொண்டிருப்பது என்று நான் கூறுகின்றேன். சந்தேகத்திற்கு இடமின்றி உண்மையான செல்வத்தின் பெரும் பயன் என்பது உங்களது நேரத்தை எவ்வாறு செலவழிக்க வேண்டும் என்பதை நீங்களே தேர்ந்தெடுக்கும் சுதந்திரத்தை பெற்றிருப்பதுதான். ஓகேவா நண்பர்களே, இதனுடைய கண்டினியூட்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.